Welcome to our channel. Madras High Court exam date எப்போ அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ போறேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல் கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்காகவும் சேர்த்து இந்த வீடியோ போறேன். Madras High Court exam date பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க அனௌன்ஸ் பண்ண கிடையாது. நம்ம வேணா கெஸ் பண்ணலாம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி. சப்போஸ் வரமா இருந்தா 10 to 15 days முன்னாடியே அவங்க வந்து கொடுத்துருவாங்க அனௌன்ஸ்மெண்ட்டு. அப்படி தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். எப்போ வரும்னு பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல வரலாம். ஏன்னா இன்னும் நமக்கு வரல அப்படிங்கிறதுனால கண்டிப்பா ஆகஸ்ட் மந்த் கிடையாது. September second week group 2 exam இருக்கு. ஸோ அதனாலயும் வந்து செகண்ட் வீக்ல எதிர்பார்க்க முடியாது. மேபி உங்களுக்கு வந்து third week or fourth week தான் எக்ஸாம் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரியணும், உடனடியாக தெரியணும்னா நீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல செக் பண்ணீங்கனாலே போதும். வேற எங்கேயும் உங்களுக்கு அலைய தேவையில்ல. மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்னு நீங்க வந்து டைப் பண்ணுங்க கூகுள்ல. அந்த அதுக்குள்ள போனீங்கனாலே அந்த வெப்சைட் குள்ள தான் ஃபர்ஸ்ட் போகும். அதுலயே உங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துடும். உங்களுக்கு கீ ஆன்சர் போட்டாலும் சரி, இல்ல உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் கொடுத்தாலும் சரி, எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணாலும் சரி, மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நீங்க பாருங்க, ரெகுலரா பாருங்க. அதுக்குள்ள டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி, இப்ப ஸ்டடி மெட்டீரியல் பத்தி பார்த்தலாம். நிறைய பேர் ஸ்டடி மெட்டீரியல் கேட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் ஓரளவுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 500 கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த 500 கொஸ்டின்ஸ்ல என்ன கவர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 150 கொஸ்டின்ஸ் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா கொடுத்துருக்கேன். பார்ட் பி வருது இல்லையா ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கு, அதுக்கு வர கொஸ்டின்ஸா கொடுத்துருக்கேன். ரிமைனிங் 350 கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த 350 கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ரீவியஸ் இயர் எல்லா எக்ஸாம்ல இருந்தும் like office assistant, gardener, reader, bailiff, sanitary worker, watchman, டிரைவர்னு எல்லாருக்கும் காமனா வரக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் அது. ஏன்னா உங்களுக்கு அந்த பார்ட் பில சில டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகிற மாதிரி previous year question paper refer பண்ணிட்டு அந்த எல்லா கொஸ்டின் பேப்பர்ல இருந்து ஒரு 350 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 350 plus 150 multiple choice சேர்த்து 500 கொஸ்டின்ஸ். இந்த 500 கொஸ்டின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் செட்டு. அடுத்தடுத்த செட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். இந்த 500 கொஸ்டின்ஸ்க்கு வந்து 25 ருபீஸ் தான் சார்ஜ் பண்றோம். நீங்க இந்த 25 ருபீஸை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பே பண்ணிடுங்க. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இருக்கு. எங்க சார் நம்பர் தான் இது. இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க. உங்க நேமோட அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து PDF அனுப்பிச்சிடுறோம். ஸோ இன்னும் அடுத்தடுத்த மெட்டீரியல் ரெடி ஆகும்போது நான் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். Okay, thank you for வாட்சிங். All the best for your examination.